ஆர்ஜே பாலாஜி நாயகனாக நடித்துள்ள படம் சிங்கப்பூர் சலூன். இதில் சத்யராஜ், மீனாட்சி சௌத்ரி, லால், ரோபோ சங்கர் உட்பட பலர் நடித்துள்ளனர். லோகேஷ் கனகராஜ், ஜீவா கௌரவ வேடத்தில் நடித்துள்ளனர். கோகுல் இயக்கியுள்ளார். வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரித்துள்ள இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வெளியிடுகிறது. இப்படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியாகியுள்ளது. பொறியியல் படித்து முடிக்கும் ஆர்ஜே பாலாஜி கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைத்தும் அதனை உதறுகிறார். தனது சிறு வயது கனவான முடித்திருத்தும் நிபுணராகும் ஆசையில் இருக்கும் அவர் தனது லட்சியத்தை அடையும் முன் எதிர்கொள்ளும் இன்னல்கள் சிறு துணுக்குகளாக ட்ரெய்லரில் நமக்கு காட்டப்படுகிறது. ஆர்ஜே பாலாஜியுடன் லால், சத்யராஜ், கிஷன்தாஸ், மீனாட்சி சௌத்ரி, சின்னி ஜெயந்த், ரோபோ சங்கர், ஜான் vijay என பெரும் நடிகர் கூட்டமே இதில் இடம்பெற்றுள்ளது. காதல், காமெடி, சென்டிமெண்ட் என ஒரு பக்கா ஃபேமிலி என்டர்டெய்னராக படம் உருவாக்கப்பட்டிருப்பதை யூகிக்க முடிகிறது. முடி வெட்டுவதெல்லாம் குலத்தொழில், நமக்கு எப்படி செட் ஆகும் என்று கேட்கும் தலைவாசல் விஜயிடம் இன்ஜினியரிங் நம்ம குலத்தொழிலா என்று ஆர்ஜே பாலாஜி கேட்கும் வசனம் கவனிக்க வைக்கிறது. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி திரைக்கு வரும் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சத்யராஜ் கலகலப்பாக பேசுகையில், சிகை அலங்காரம் என்பது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். நாற்பத்தி ஐந்து வருஷமா விக்கால தான் என் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. எம்ஜிஆர், விஜயகாந்த் உள்பட நிறைய ஹீரோக்கள் அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஹேர் ஸ்டைலை மாற்றி நடிச்சாங்க. நான் வில்லனா இருந்து ஹீரோவா நடிச்சேன். அப்போ சில படங்கள்ல கெஸ்ட் ரோலில் நடிக்க கேட்டப்ப ரொம்ப தயங்கினேன். கஷ்டப்பட்டு ஹீரோவாக்கி இருக்கும் அந்த இடத்தை சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சு கெடுத்துக்கணுமான்னு யோசிச்சேன். அப்போ எனக்கு vijay சேதுபதியை பார்த்து தைரியம் வந்தது. அவரை இன்ஸ்பிரேஷனா நினைச்சு நாமும் கெஸ்ட் ரோலில் நடிக்கிறத தப்பில்லைன்னு உணர்ந்தேன். காமெடி பண்ணிக்கிட்டு இருந்த மனோரமாவுக்கு திடீரென சின்ன கவுண்டர் சின்ன தம்பி, நடிகன் கிழக்கு வாசல் போன்ற படங்கள் கிடைச்சு குணச்சித்திரமும் அவருக்கு வரும்னு நிரூபிச்சது. எனக்கு நக்கல் நையாண்டித்தனம் பண்ண வரும். ஹீரோவா நிறைய படங்கள் பண்ணிட்டேன். கவுண்டமணி, மணிவண்ணன், வடிவேலு இவங்க கூட சேர்ந்து காமெடி பண்ணியிருக்கேன். ஆனா நான் தனியா காமெடி பண்ண படம்னா அது சிங்கப்பூர் சலூன் தான். இந்த படம் எனக்கு வேற ஒரு கதவை திறந்து விட்டிருக்கு. ஒரு ஹீரோவுக்கு டைரக்டர் இடம் கொடுத்து நடிக்க வச்சாதான் அந்த நடிகருக்கு வேறு ஒரு பரிமாணம் கிடைக்கும். காக்கி சட்டையில நான் தக்கடு டயலாக்கை ஒரு முறை மட்டுமே பேசியிருந்தா சத்யராஜ் ஸ்டைல்ல ஒண்ணு இல்லாமலே போயிருக்கும். தகடு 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 நான் பேசியதே அந்த டைரக்டர் ஓகே சொன்னதாலதான் அதை வச்சு இவ்வளவு காலமும் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. கட்டப்பா சத்யராஜ் போய் இனிமே சக்கரபாணி சத்யராஜ் பற்றி பேசுவாங்க. அந்த அளவுக்கு சிங்கப்பூர் சலூன் படம் என் கேரக்டரை மாற்றியிருக்கு என கூறியுள்ளார்.